டாக்டர் முத்துக்குமார் சாருக்கு இதுக்கு நாங்கள் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா எந்த டாக்டருமே இனிஷியலாக எங்ககிட்ட வந்து சொன்னது கிடையாது, இதில் வந்து இது க்யூர் ஆகும், இதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு. அவர்கிட்ட தான் நாங்கள் மொதல் தடவையாக இந்த வார்த்தையை கேட்டது வந்து அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸாக இருந்தது. Thank you sir.
எவ்வளோ நம்பி வந்தனோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு நிறைவேறிச்சு. சாருக்கு நான் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இது மனப்பூர்வமாக நான் சொல்கிறேன். சொன்ன மாதிரியே முடிப்பார், அதில் வந்து டவுட்டே கிடையாது. நம்பி வாங்க.
accupuncture போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வந்தோடனே சார் பற்றி கேள்விப்பட்டோம். சார் வந்து எப்போ பேசினாலுமே it's very very good, right down to earth and எப்போ கேட்டாலும் ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க சார் வந்துட்டு. So please opt for ACUBOUTIQUE.
நம்பி நான் நம்புங்க, நம்பாட்ட போங்க. பன்னெண்டாவது நாள் கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு. என்னால் நம்பவே முடியல. பட் எனக்கு நடந்தது. I am always indebted to the doctor.
நீங்கள் அக்குபஞ்சரில் எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்கு. நீங்கள் நல்லா நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஊசி குத்த முடியுமான்னு சொன்னீங்கன்னா பல நல்ல நடிகர்களை உருவாக்கலாம் நம்ம நாட்டில். அந்த காலத்துலலாம் இருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் உருவாக்கலாம், அதுக்கு ஒரு வழி போட்டு போகலாம்.
அக்குபஞ்சர்னாப்பா அக்கஸ் பங்க்சுரா அப்படி ரெண்டு வார்த்தை சேர்ந்தது தான் accupuncture. அக்கஸ்னா நீடுல்னு அர்த்தம், பங்க்சுரானா துளையிடுதல்னு அர்த்தம். ஸோ எந்த ஒரு வைத்திய முறையில் ஒரு ஊசியை வச்சு குறிப்பிட்ட இடங்களில் தோலில் குத்தி வைக்கிறதுனால ஒரு வியாதி நல்லாகுதா தான் accupuncture. Very simple. இது வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி உள்ளது. பத்தாயிரம் வருஷம் சொல்கிறாங்க, எட்டாயிரம் தான் கண்டிப்பாக உண்டு. எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த எட்டாயிரம் வருடம்னு சொல்கிறோம் அப்படின்னா, நான் சீனாவில் பெ பெய்ஜிங்கில் ஒர்க் பண்ணவன் ஒன் இயர் ஒர்க். அங்கே ஒரு நேஷனல் மியூசியம் இருக்குது. அங்கே போய் இன்றைக்கி நீங்கள் யார் வேணாலும் போய் பாருங்கள். பிஐஏஎன் பயான் அப்படின்ற பேரில் ஸ்டோன், இந்த கல்லுகளில் ஊசி வச்சு அந்த காலத்தை வைத்தியம் பண்ணியிருக்கான். அதுக்கு பேர் பயான் ஸ்டோன்ஸ்னு பேர். அது இன்றைக்கி அங்கே வச்சுருக்காங்க சைனாவில். அதாவது மெட்டல் காலங்களுக்கு முன்னாடி உள்ள காலம், ஸ்டோனேஜில் நியூ ஸ்டோன் ஏஜ்னு இதுக்கு பேர். அது பாருங்கள், எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அங்கேருந்து வந்து அப்புறம் மெட்டலாகி அப்படியே வந்ததாக சரித்திர சான்றுகள்.
நான் accupuncture படிச்சிருப்பேன். இந்த நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக நான் எனக்கு சுவடியில் கொஞ்சம் நம்ம சுவடியில் பரிச்சயம் உண்டு. அப்போ அதில் பார்க்கும்போது பார்த்தா நிறைய வியப்புகள் எனக்கு ஏற்பட்டது. accupuncture அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இதில் நாலு வேதா உங்களுக்கு தெரியும். அதில் ரிக் வேதான்னு ஒன்று இருக்குது. அந்த ரிக் வேதாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுச்சி சிகிச்சா அப்படின்னு பேரில் ஒரு தனி சாப்டரே இருக்குது. இப்போ என்னடா அது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை போய் படிக்க ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அந்த accupuncture ஐ பற்றி, புள்ளிகளை பற்றி இன்றைக்கும் அவ்வளவும் எழுதப்பட்டிருக்கு ரிக்வேதாவில். ரிக்வேதா காலம் தெரியாது. இன்றைக்கி படிக்கிற ஆயுர்வேதாக்காரங்களுக்குங்க அஷ்டாங்கம் ஆயுர்வேதா எட்டு வகை, அதில் ஒரு வகை வந்து சல்லிய தந்திரா. அந்த சல்லிய தந்திராவில் accupuncture உள்ள புள்ளிகள் முத கொண்டு போட்டிருக்கு. யார் வேணாலும் ரெஃபர் பண்ணிங்க. இதை வந்து நீங்கள் இன்றைக்கும் படிக்கிற மாணவர்கள், ஆயுர்வேதிக் மாணவர்கள் இதை படிக்கிறாங்க. ஸோ அதனால் இது வந்து பியூராக வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னா, நான் சைனா மியூசியத்தில் ஒரு தனியாக ஒரு ஆள் படம் போட்டு ஒல்லியாக வளர்த்தியா என்ன கீழே எழுதியிருப்பான்னா, தென் தமிழகத்திலேருந்து வந்து எங்களுக்கு ரொம்ப சொல்லி கொடுத்தவர் அப்படின்னு. அவர் பேர் என்ன போட்டுருக்கு தெரியுமா? போயாங், ஒய்ஏ என்ஜின் போட்டிருப்பான். அவர் யாருன்னா நம்ம போகர். இதை எப்படி சார் லிங்க் பண்ணுறீங்க, நீங்களா லிங்க் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்கலாம். அருமையான நேயர்களே, தயவு செஞ்சு போகர் ஏழாயிரம்னு ஒரு புக் இருக்குது. அது போகர் எழுதுனதாக கருதப்படுது இன்றைக்கும். அந்த போகர் ஏழாயிரம் புக்கில் தான் எப்படி சீனபதி, சீனபதின்னு சொல்கிறார் அவர், சீனபதிக்கு எப்படி போனேன், எப்படி கொண்டு போனேன்ட்டு. இதனுடைய பேஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னாப்பா, நம்ம தென் தமிழகத்தில் உள்ள இந்த அடிச்சா முடிச்சான்ற அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ் உள்ள மார்ஷியல் ஆர்ட் தான் வர்மா. இந்த இல்லை அது இந்த வர்மான்ற ஒன்றை இது அடிச்சா முடிச்சானோட முடிஞ்சிருச்சு.
நிறைய பேருக்கு வந்து இது ஒரு சைனா ட்ரீட்மெண்ட் அப்படின்ற
இதை மருத்துவத்தை மாற்றினது இவர் போகர். இவர் அதை சீனாவில் போய் சொல்லிக் கொடுத்தாங்கன்னா இவர் பேர் அங்கே போயாங்னு பேர். இவர் தான் இந்த டாவோன்றதை கொண்டு வந்ததாக சொல்லப்படுதுங்க. நீங்கள் ஒன்று வேணாம், அதுக்கு இன்னொரு சரித்திர சான்று சொல்கிறேன். நீங்கள் பழனி மலையில் போய் போகரோட கல்லறை இருக்குது, அடக்கசல்ல இருக்குது, அங்கே போய் பாருங்கள். நமக்கு முனிவர்கள்னால் எப்படி இருப்பாங்க? முப்புரி நூல், ஜடாமுடி, ருத்ராஜ கொட்டை, உட்காந்து கையில் கமண்டாரம் இப்படி தானே உட்காந்துருப்பாங்க. அதில் போய் பாருங்கள், சைனீஸ் காஸ்டியூம்ஸில் இருப்பார் அவர். இன்றைக்கி அந்த சிலை இருக்குது. சரித்திர சான்றுகள் இதெல்லாம். இன்னொன்று பாருங்கள், இன்னொன்று இதில் என்ன முக்கியம் அப்படின்னா, நாங்கள் எங்கள் பாடத்தில் ஒரு புள்ளிக்கு அடுத்த புள்ளிக்கு இடைவெளியை எப்படி சொல்கிறது? இப்போ நீங்கள் இத்தனை சென்டிமீட்ரு டிஃப்ரென்ஸுன்னு சொல்லலாம். அப்படி சொன்னீங்க, இப்போ இந்த புள்ளிக்கு இந்த புள்ளிக்கு நடுவில் மூணு சென்டிமீட்டர் சொல்லலாம். எனக்கு கை இவ்வளோ பெருசு இருக்குங்க, குழந்தைக்கு இவ்வளோ தான் இருக்கும், ஆஃப்ரிக்கனுக்கு இவ்வளோ இருக்கும். அப்போ மூணு இன்ச்சுன்னா மாறும்ல. அப்போ அதுக்கு அவன் இன்டர்நேஷ்னலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னா, அவனவனுடைய கட்டை விரலனோட இந்த இடம் இது ஒரு அளவு, இதுக்கு பேர் சூன்னு பேர். இந்த சூனை வச்சு தான் அவன் சொல்கிறான் டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்னால் அந்தந்த பேஷண்ட்டுக்கு அந்தந்த விரல். குழந்தைங்கன்னா குழந்தைக்கான சூன் தான், நான் மொத்தமாக வச்சு அளக்க முடியாது. அந்த குழந்தைக்கான சூனை அளந்து அதுபடி தான் நான் ஊசி ஊற்றணும். எவ்வளோ அழகு பாருங்கள்.
இப்போ நான் நினச்சிருக்கேன், என்னடா இன்டர்நேஷ்னல் ஒரு அழகான விஷயம் சொல்லிட்டாரேன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அகத்தியர் அவர் நாடி சாஸ்திரம் புக் எழுதியிருக்காரு. அகத்தியர் உங்களுக்கு தெரியும், பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். இந்த நாடி சாஸ்திரத்தில் முதல் முதல் பாட்டே காப்பு சாமிக்கு, அடுத்து நாடி தேர்வு செய்யும் இடம் அப்படின்னு போட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, கரிமுகன் அடியை வாழ்த்தி கைதனில் நாடி வார்க்கில் பெருவிரல் அங்குலத்தில் பிடித்தடி நடுவே தொட்டால், தெளிவாக போட்டிருக்காரு. பெருவிரல் அங்குலத்தில் இந்த இந்த அங்குலத்தில் இந்த இடத்துல ரெண்டு தடவை தொட்டிங்கன்னா இங்கே தான் வந்து நாங்கள் நாடி பார்ப்போம். கையை ஒட்டி நாடி பார்க்க மாட்டோம், கொஞ்சம் தள்ளி தான் நாடி பார்ப்போம். நீட்டாக எழுதியிருக்காரு அகத்தியர். சரி, இது வேறு என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, தேவர் சாரோட இது சிலை இருக்கும் நந்தனத்தில் பார்த்துருப்பீங்க. அவரோட ஸ்பீச்சில் ஒரு இதில் நான் படிச்சிருக்கேன். எட்டு அணு கொண்டது ஒரு தேத்துகள், எட்டு தேத்துகள் கொண்டது ஒரு இம்மி, எட்டு இம்மி கொண்டது ஒரு எள்ளு, எட்டு எள்ளு கொண்டது ஒரு நெல், எட்டு நெல்லு கொண்டது ஒரு கை கட்டை விரல் பாகாரம் கொடுத்தது. இது மாதிரி எட்டு அளவு எடுத்தீங்கன்னா ஒரு சாண், அது மாதிரி எட்டு எடுத்தீங்கன்னா ஒரு உடம்பு. என்ன பியூட்டிஃபுல் திங். அப்போ இந்த சான் இந்த சூன் அளவை கண்டுபிடிச்சது நம்மால் அந்த காலத்தையே சொல்லிட்டான். அப்போ இது இங்கேருந்து அங்கே கண்டிப்பாக போனால் தான் அவனுக்கு தெரிய போகுது, புரியுதுங்களா? ஆனால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து இந்தியாவில் உள்ள இதுதான். இது சரித்திர சான்றுகள் நிறையா இருக்குது. நான் இதில் நிறைய பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் இது சைனீஸ் accupuncture கிடையாது, வேதிக் accupuncture. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் நான் இன்னும் ஆராய்ச்சியில் இருக்கேன். நான் இதை கொண்டு போய் தெலுங்குமல்ல கொடுத்து இதை அதுக்கு நாங்கள் வாங்கணும். அது அது பெரிய போராட்டம். அது அது நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்ட்டா வர சொல்லுவாங்க எல்லாமே சரித்திர புக்கு புக் எடுத்துக்காங்க.
ஸோ இங்கே வந்து அக்குபஞ்சரில் என்னென்னமான ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெலாம் வந்து
இப்போ நான் பேசிக்கலி ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர். எங்கள் யூனிட்டில் சார் மெடிக்கல் ராப்போர்ட்டை மட்டும்தான் எடுத்துக்கிறேன். மருத்துவத்தில் குணமாகிற எந்த கேஸ் வந்தாலும் கை ரெஃபர் லெட்டர் கொடுத்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எல்லாரும் அலோபதி டாக்டர், அங்கே போய் பாருங்கன்னு சொல்லினா வேஸ்ட் ஆஃப் டைம். அது நாங்கள் பண்ணுறதில்ல. அதில் எங்களோட இதில் டயபிட்டிஸை இருபத்தி ரெண்டு நாளில் அரை மாத்திரை எடுத்துருவோம். ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனா நூற்றம்பது நாளில் கம்ப்ளீட்டாக அதை நல்லாக்கிடுவோம். வெயிட் ரிடக்ஷனாக இருபத்தி ரெண்டு நாளில் அஞ்சுலேருந்து ஏழு சென்டிமீட்டர் தொப்பையை குறைச்சிருமே. வெயிட்டு தான் குறைக்க முடியும், வெயிட் இல்லை. ஹேர் ஃபால் இருக்கு பாருங்க, முப்பது நாளில் முடி கொட்டுறதை நிப்பாட்டிடலாம். முகம் அழகுபடுத்துறது முப்பதே நாள் தான். இந்த அக்கினி இருக்கு பாருங்க, இப்போ முகப்பரு, அது ஒரு முப்பது நாள் நல்லாயிடும். தோல் சம்மந்தப்பட்ட எந்த இதுவுமே அறுபது நாளில் குணம் தெரிய ஆரம்பிக்கும், அப்புறமே நல்லாயிடும். அது கொஞ்சம் நாளாகும், முன்ன பின்ன ஆகும். இப்படி எல்லாமே. இப்போ கழுத்து வலி, இப்போ ஐடிக்காரங்களுக்கு பாருங்கள் கழுத்து வலி இருக்கும். ஏன்னா இந்த நேரமும் அவங்க இதை பார்த்துட்டே இருக்காங்க, உட்காந்தே வேலை பார்க்கறனால இடுப்பு வலி இருக்கும். இதெல்லாம் ஆக்குபேஷனல் அதான்னு பேர். டைம் பவுண்டாக ஒர்க் பண்ணுறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. இதெல்லாம் எங்கள் அக்குபஞ்சரில் நாங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணுவோம். இப்போ சர்வைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் தான். இப்போ அதே மாதிரி கீழே பாடியில் லோ பேக் பெயின் நாற்பத்தஞ்சு நாள், டெய்லி அரை மணி நேரம். இல்லை சௌரியம் என்னென்னாப்பா, மருந்து மாத்திரை கிடையாது, டெஸ்ட் எடுக்கணும் அவசியம் கிடையாது. உங்கள் கண்ணு கருவழியை பார்த்தோன்னா எனக்கு எல்லாமே தெரியும். டெஸ்ட் எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு மாத்திரை கூட நான் எழுதி தர மாட்டேன்.
நேராக வர போகிறீங்க. அப்போ உங்கள் உடம்புல வந்து செலவே கிடையாது பாருங்கள். நோய் கண்டறிதல் டயக்னோசிஸ் கண்ணப்பா சொல்கிறோம். அப்போ இன்வெஸ்டிகேஷன் கிடையாது, மருந்து மாத்திரையே கிடையாது. டெய்லி நீங்கள் அரை மணி நேரம் வரணும். அது ஒன்று தான். பல நாள் கஷ்டத்துக்கு நீங்கள் ஒரு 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 மனதில் ஒரு ஏற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா மட்டும் முழுமையாக இந்த இதுக்கெல்லாம் எங்களுக்கு வைத்தியம் இருக்குது. ஸோ எங்கள் யூனிட்டில் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். கண்டிப்பாக
accupuncture ட்ரீட்மெண்ட்டுக்கு வர பேஷண்ட்டுக்கு ஒரு பெரிய பயம் அப்படின்னா அந்த நீடில் போட்டால் வலிக்கும், நிறைய இடத்துல போடுவாங்க வலிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அதை பற்றி
இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ எனக்கெல்லாம் நான் ஊசி நான் ரொம்ப பயப்படுவேங்க. ஏன் முத முதல்ல நான் accupuncture நான் சைனாவில் இதில் சிங்கப்பூரில் படித்தப்ப பார்த்தோன்னே பயந்துட்டேன். சார் இது எங்கள் ஊர்லாம் பண்ண முடியாது சார். ஏன்னா ஒரு பேஜில் படுக்க வச்சுட்டு டக்கு டக்குன்னு என் ப்ரொஃபஸர் வந்து ஒரு முப்பது நாற்பது இடத்துக்கு குத்துறேன், நான் என்னத்துக்கு அவன் சார் இதெல்லாம் எங்கள் ஊரில் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஊரில் சின்ன பிள்ளைங்க அழுதா எங்கள் ஊர் பக்கம் மதுரை பக்கம்லாம் டே டாக்டர் போய் ஊசி போட்டுருவான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊசி போடுறதுன்றது பயமுறுத்துகிற ஒரு கான்செப்ட் அது. அப்போ நான் எப்படி போட முடியுது? அப்போ முத்து நீ போட்டு பாரு முத்துன்னு சொன்னால், ஏன்னாங்க இது ஊசி வந்துங்க நம்மளுடைய முடியை விட தின்னா இருக்கும். இந்த ஆர்ட் ஆஃப் நீட்லிங் இருக்குல்ல, அதில் ஊசி குத்துறதே தெரியாது. இப்படி நான் அப்படி அடித்தேன்னா என் விரல் போய் பட்டது தான் தெரியும். எடுக்கும் போதும் வலி இருக்காது. நம்பர் ஒன். இப்போ அதுக்கு உதாரணம் என்ன சொல்கிறேன், அந்த முகம் அழகுபடுத்துறதுக்கு இல்லை இந்த க இதுக்கு பருக்குலாம் முகத்தில் இந்த பாதியில் ஒரு பத்து ஊசி, இந்த பாதியில் ஒரு நான் பத்து ஊசி குத்துறேன்றேன். வலிச்சா பேஜின்னு படுத்துருப்பாங்களா? முகத்தில் ஊத்துறேன்னு சொல்கிறேன். இப்போ மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க தலையில் பதினோரு ஊசி போடுறோம். அந்த பிள்ளைங்களுக்கு வலிச்சா எப்படி அந்த பிள்ளைங்க பொறுத்துக்கும்? ஏற்கனவே அது பிரச்சனையான பிள்ளைங்களா இருக்கும். இப்போ ஈஸியாக. அதனால் வலின்றது சுத்தமாக கிடையாது. Number one. Number ரெண்டுங்க, எங்கள் யூனிட்டில் நான் மெடிக்கல் டாக்டராக இருக்கனால ஒருத்தங்களுக்கு போட்ட ஊசியை நான் அடுத்தவங்களுக்கு போடவே மாட்டேன். அந்த ஊசியை அவங்க வாங்கிடணும். அதை கொண்டு போய் ஒரு சின்ன டப்பாவில் வச்சு மூடிட்டு இட்லி த கொப்பரை இருக்கு இல்லைங்க, அது மேலே வச்சு கீழே தண்ணி ஊற்றி பாயில் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான், ஸ்டெரிலைஸ் ஆகிடும். அது தொடாமல் தூக்கிட்டு வந்துடலாம். திருப்பி ஒரு தடவை ஊசி வாங்கினா ரெண்டு நாள் போட்டுக்கலாம். நம்ம ஊர் பாவம் எல்லா மக்கள் புது புதுசாக வாங்க முடியாது, ரெண்டு நாள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க ஊசி அவங்களுக்கு தான், எந்த காரணத்தை கொண்டும் நான் அடுத்த ஆளுக்கு போடுறது. அதனால் எனக்கு இந்த எய்ட்ஸ் இதெல்லாம் பயம் எப்பயுமே. அதில் நாங்கள் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக எங்கள் யூனிட்டில் நாங்கள் அவாய்ட் பண்ணிக்குவோம். அதே மாதிரி நீடில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே நான் கம்ப்ளீட்டாக ஸ்பிரிட்டை வச்சு தொடச்சி டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் நீடிலே பண்ணுவோம். இந்த நீடில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியாதுப்பா.
Acupuncture நீடில், இது ஒன் ஷூன் நீடில்னு சொல்லுவோம். இந்த நீடில் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக இன்ட்ராமஸ்குலராக இன்ஜெக்ஷன் போட்டோம்ல அந்த நீடில் மாதிரி கிடையாது. இது வந்து ரொம்பவும் தின்னாக ஃபைனான நம்ம முடியை விட மெலிசான ஒரு நீடில். அதனால் இந்த நீடில்ன்றது பெருசாக எந்த விதமான சென்சேஷனோ பெயினோ அதிகமாக பேஷண்ட் கஷ்டப்படுத்துகிற அளவுக்குலாம் இருக்காது. நீட்லிங்ன்றது இவ்வளோதான். இந்த மாதிரி செலக்டட் பாயிண்ட்ஸ், எந்த மாதிரியான பிரச்சனை அந்த நோயாளிக்கு இருக்குதோ அதுக்கு ட்ரீட் பண்ணுறதுக்கு என்ன பாயிண்ட்ஸில் சிகிச்சை பண்ணணுன்றது செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்ஸில் நீட்லிங் பண்ணுறோம். இது ஒன் டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு. இப்போ இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பேர் மாக்ஸா பாக்ஸ்னு பேர். ஒரு மாக்ஸா ஸ்டிக்குன்றது எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். அது வந்து இந்த புள்ளிகளுக்கு தேவையான ஒரு வார்ம்த் அண்டு ஹீட் எனர்ஜியை கொடுக்கும். அதுவும் அந்த டிசீஸ்க்கு தேவைப்படுற ஸ்டிமுலேஷனை அந்த புள்ளிகளில் வெப்பத்தின் வழியாக கொடுக்கறதுனால அவரோட பிரச்சனையை தீர்க்கும். இது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேட்டர்னு பேர்.
இது எப்படின்னா, அந்த காலத்தில் accupuncture புள்ளிகளை ஸ்டிமுலேட் பண்ணுறது விரல்கள் வழியாகவே தொடர்ச்சியாக அசைச்சு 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 ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. அப்படி ஃபிசிக்கலாக ஒரு பக்கத்தில் ஒருத்தர் இருந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் அந்த வேலையை இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேட்டர் செய்யும். இது ரொம்ப முக்கியமான புள்ளிகளில் இந்த ஸ்டிமுலேட்டர் கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது தொடர்ச்சியாக அந்த புள்ளிகளை தூண்டிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, அப்போ இந்த நீடில் பண்ணுறனால எந்த ஒரு வலியுமே இருக்காது.
நீடில் சென்சேஷன் ரொம்ப மைல்டாக இருக்கும். ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி தெரியலாம் அந்த இடத்துல என்னமோ பண்ணுறோன்னா. பிளாக் இருக்கிற சில புள்ளிகளில் மட்டும் அந்த சென்சேஷன்றது பேஷண்ட் ரொம்பவுமே நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. பட் பெயின்ன்ற மாதிரி சுத்தமாக எதுவுமே இருக்காது.
எங்களுடைய ஃப்ளோவே என்ன அப்படின்னா, ஒரு வியாதி, அந்த வியாதின்றது எப்படி வரும்னா கிருமி வரும். கிருமி வந்தால் மனதுக்கு வியாதி வரும். நான் மாத்திரை கொடுத்து கிருமியை நல்லாக்குறேன், நல்லாக்கும். நான் யாரையுமே வைத்தியம் பண்ணுறது இல்லைங்க, வெறும் இந்த ஓட்டையை அடக்கிறேன். Something is incorrect, I am setting it right, அவ்வளோதான். அதனால தான் எங்களுக்கு நாள்பட்ட வியாதியே கிடையாது. எட்டு மாதம் ஒம்பது மாதத்தில் போலியோ வந்திருக்கும். நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக தூங்கிட்டு இருக்க மசில் நாங்கள் நல்லாக்குறோம். எம்எஸ்ன்னு மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் இப்போ ரொம்ப காமனாக ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வந்துச்சு. அதுக்கெல்லாம் வைத்தியமே கிடையாது. உட்காந்து வரமாக இருப்பாங்க. இப்போ அவங்களாம் எங்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் இருக்காங்க. இப்போ ரைட்னு ஒருத்தங்க இருக்காங்க, முற்றுமே எஞ்சி நடக்க விடலாம். எங்களுக்கு அதெல்லாம் வந்து காரணம் என்னென்னா, இது அடப்பு, அந்த அடப்பை எடுக்கிறேன், அவ்வளோதான். My job is very simple. So அதனால் இந்த வைத்தியங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக நல்லாக்கிடலாம்.